ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்லையும் கலிஃபோர்னியாலையும் இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய தகவலை பார்க்கலாம். ரெண்டு முக்கியமான எச்சரிக்கைகள் வந்திருக்கு. அதுலேயும் இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு 6 மணி நேரம் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க, க்ரூசியல் டைம்னு சொல்லிட்டு. இந்த 6 மணி நேரம் இதுவரையும் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இல்லாத அளவுக்கு காற்று வீசப்படும்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அவங்க சொல்லும் போதே சொன்னாங்க, ஃபஸ்ட்டு வந்து தொடர்ச்சியாக 3 நாள் வந்து புயல் காற்று கொஞ்சம் அதிகமாக வீசும், அதில் வந்து நேற்று புதன்கிழமை வந்து ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ வந்து வியாழக்கிழமையில இன்னைக்கு வந்து ஒரு 6 மணி நேரத்தை சொல்லி அந்த 6 மணி நேரம் அதிகமான காற்று வீசுறதுனால நிறைய தீப்பரவல் இருக்கிறனால யோசிக்கவே யோசிக்காதீங்க, கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அங்கிருந்து வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த பகுதிகளில் அவங்கள எந்த பொருளை கூட வந்து எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு 6 மணி நேரம் அப்படிங்கிறது அங்கிருந்து அவங்க காலி பண்ணிட்டு ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களும் வெளியே வருதுன்னா எவ்வளோ டிராஃபிக் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதனால வந்து ஃபுல்லாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் யாரையும் எதிர்பார்க்காம உடனே வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் பிடிஎஸ் வந்து அறிவிச்சிருக்காங்கன்ட்டு. பிடிஎஸ்னா என்னன்னா அவசர கால நிலைக்காக வந்து கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. அந்த எச்சரிக்கை வந்து இன்னுமே ஓயலை. நேற்று கொடுத்திருந்தாலும் இன்னைக்கும் அந்த எச்சரிக்கை வந்து நீடித்து கொண்டிருக்கு. ரொம்ப முக்கியமாக N95 மாஸ்க்கை வந்து போட சொல்லியிருக்காங்க. இந்த N95 mask அப்படிங்கிறது நம்ம எப்போ பார்த்துருப்போம்னா கொரோனா சமயத்தில் எல்லாரும் போட்டிருந்தாங்க. அந்த ஒயிட் கலரில் இருக்கும் ஃபுல்லாக, அதில் நிறைய லேயர் இருக்கும். அதனால என்ன ஆகாதுன்னா வெளியே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கிருமிகள்லாம் உள்ளக்குள்ளே போய் நம்மளுடைய லங்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணாகுது. இப்போ அதனால தான் அங்கே வந்து N95 use பண்ண சொல்லியிருக்காங்க. அங்கே கிருமிகள் பிரச்சனை இல்லை. அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா எரியறனால அங்கேருந்து வரக்கூடிய புகைகள்லாம் ரொம்பவே அதிக அளவில் இருக்குது. அதுவும் வந்து பிளாஸ்டிக் எரியுது, மரம் எரியுது, எல்லாமே அங்கே எரிஞ்சிட்டு தான் இருக்குது. காரு, ஆம்புலன்ஸ் முதல் கொண்டு ஒரு ஓரமாக நிறுத்தி வச்சுருந்தா போதும், அதுக்குள்ளே தீ பற்றிடுது. அந்த அளவுக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்கிறனால எல்லாமே கலந்து புகை வருது. அது வந்து சுவாசிக்கிறதுக்கு வந்து சரியில்லைங்கிறனால கம்பல்சரி N95 மாஸ்க்கை வந்து அங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து போட சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே 6 மில்லியன் பீப்புள், அதாவது 60 லட்சம் மக்கள் வந்து இப்போது ஆபத்தான நிலைமையில இருக்கிறதாக சொல்லப்படுது. ஆபத்தாகனா உயிருக்கு ஆபத்து கிடையாது, அவங்க வசிக்கக்கூடிய இடத்துக்கு அடுத்து வந்து காற்று வந்து அதிகமாக வீசப்பட்டு தீ பரவுறதுக்கான சான்ஸ் இருக்கிறனால அந்த 6 மில்லியன் பீப்புள், அந்த 60 லட்சம் பீப்புளும் அவர்களுடைய வீடை இழக்கக்கூடிய நிலைமை வரும். அவர்களும் எல்லாருமே வந்து அகதிகளாக மாறப்போகிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்தந்த பகுதிகளிலிருந்து வெளியேறி இருக்காங்க, அது உண்மைதான். ஆனால் 60 லட்சம் மக்களுடைய லைஃபே வந்து இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. இது எப்போ தான் நிற்கும்னு கேட்டால் ரொம்ப டேஞ்சரான விஷயம் என்னென்னா அடுத்த 10 நாள் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி 25ஆம் தேதி, அந்த 22 to 25 வரையும் இருக்கக்கூடிய அந்த 3 நாட்கள் இன்னும் அதிகமாக்கப்படும். எப்படி நமக்கு ஜனவரி 7 வந்து பெருசாக பரவுச்சோ, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கோமோ, இத்தனை காரியத்துக்கும் ஆரம்பம் எப்படி இருந்துச்சோ அதை விட மோசமாக மறுபடியும் ஜனவரி 22 ஜனவரி 25 வரையும் இருக்கக்கூடிய அந்த 3 நாட்கள் ஆகும்னு சொல்கிறாங்க.
அப்படின்னா நாம் இப்போ இன்னைக்கு இருக்கிறது வந்து 16ஆம் தேதி, அடுத்தது இவங்க சொல்கிறது 25ஆம் தேதி வரையும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த 10 நாட்களுக்கு கலிஃபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸில் இதுதான் நிலைமையாக இருக்குது. அப்போ அந்த நாட்கள் உச்சத்தை தொடும்னு சொன்னாலும் நடுவில் இருக்கக்கூடிய நாட்களும் வந்து சிரமப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு வரையும் ரெட் அலர்ட் இருக்குது. அதனால இன்னைக்கு வரையும் கூட வந்து கொஞ்சம் கூட சூழ்நிலை சுமூகமாகலை, எச்சாயிட்டு தான் இருக்குது. நாளைக்கு நாளை மறுநாள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே குறைந்தாலும் மறுபடியும் 10 நாளுக்குள்ளே அதிகமாகும்னு சொல்கிறதுனால என்ன ஆகும்னா இந்த நெருப்பை வந்து முழுசாக அணைக்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு வந்து சாத்தியம் இல்லாமல் இருக்குது. இப்போ 7ஆம் தேதி வந்து பிடிச்சது இன்னைக்கு வரையும் ஒரு 9 நாளை கடந்து போயிட்டுருக்கு. 9-10 நாளில் வந்து எச்சாயிட்டு தான் இருக்குது, குறையில, முழுசாக அணைக்க முடியல. அப்படிங்கும்போது மறுபடியும் அந்த 22, 25 அதே நிலமை வந்தால் என்ன ஆகும்னா அப்புறம் ஒரு 10 நாளைக்கும் இதே தொடரும். அப்படின்னா ஜனவரி முழுவதும் வந்து அங்கே தீப்பரவல்கள் வந்து இருக்கும். இது வந்து புதுசாக இப்போதான் முதல் தடவை வருதான்னு கேட்டால் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷனே எப்படி இருக்குன்னா வருஷ வருஷம் தீ பிடிச்சிட்டு இருக்கும். அதுதான் ரொம்ப உண்மை. வருஷ வருஷம் அங்கே தீ பிடிச்சிக்கிட்டே இருக்கும், அதை அவங்க அணைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பழக்கங்கள் அங்கே இருக்குது, அதுக்கான சௌரியங்கள் வந்து அவங்க வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் அவங்களால இப்போ ரொம்பவே வந்து சமாளிக்க முடியாமல் போயிருச்சு. இப்போ எல்லாரும் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கவங்க மேலே ஃபயர் எலமெண்ட்ஸே இவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாக கோபமாக திட்டிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து வருட வருடமாக நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் வந்து எதிர்பார்க்காத நிலைமைக்கு வந்து நடந்துருச்சு. ஆனாலும் உங்களுக்கு வருட வருடம் வந்து இந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு, அதற்கான சொல்யூஷன் நீங்கள் இன்னும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கவர்மெண்ட்டை நோக்கி வந்து சொல்கிறாங்க. ரொம்ப கொடூரம் வந்து 8500 பேர் தான் வந்து ஃபயர் சர்வீஸ் ஆட்களே இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தா 32,000 33,000 ஏக்கர் அளவுக்கு வந்து தீ பிடிச்சிட்டு இருக்கு. அதை அணைக்கிறதுக்கு இந்த எண்ணிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்பமான அளவு, சொல்லவே முடியாத அளவுக்கு வந்து கம்மின்னு தான் சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து பிரச்சனை என்னென்னா அதில் நிறைய பேர் நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், ஜெயிலிருந்து வரக்கூடிய கைதிகளாக இருக்காங்க. அவங்களுக்கு வெறும் ஒரு $10 கொடுத்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேலை வாங்கிட்டு இருக்காங்கன்றமா. அதை பற்றி இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய பேர் நீங்கள் உக்ரைனுக்கு அளவில்லாமல் காசை கொடுத்தீங்க, ஏதாவது கேள்வி கேட்டீங்களா, பில்லியன் கணக்கில் வந்து தூக்கி கொடுத்தீங்க. இஸ்ரேலுக்கு கடைசியாக கூட ஜோ பைடன் வந்து அன்னைக்கு என்ன பண்ணியிருந்தாரு, எதிர்பார்க்காத அளவுக்கு பில்லியன் டாலர் அளவுக்கு வந்து அவர்களுக்கு நிதி உதவி பண்ணியிருந்தாங்க. இப்படி பொருள் உதவி நிதி உதவின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு சும்மா கொடுக்குறோம், உக்ரைனுக்கு சும்மா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்களே, ஆனால் அங்கே வந்து ஃபயர் சர்வீஸுக்கே ஒன்றுமே இல்லை. அங்கே பார்த்தா போதுமான அளவுக்கு வந்து வாகனமே இல்லை, அந்த ஃபயர் சர்வீஸ் வாகனமே இல்லை. இப்போ ஒரு இடத்துல தீ பிடிச்சிருக்குன்னா அதை அணைக்கிறதுக்கு முதல்ல வந்து ஃபயர் சர்வீஸ்லேருந்து வாகனங்கள் வரணும், அதில் தேவையான ஆட்கள் இருக்கணும், முக்கியமாக எத்தனை மாடி வரையும் அதை அணைக்க முடியும் அப்படிங்கிறது பெரும் கேள்வி. இப்போ 30 மாடிக்கெலாம் பர்மிஷன் கொடுத்து வச்சுருந்தா அந்த 30 மாடியில் வந்து தீ பிடிச்சா அதை அணைக்க முடியணும். அப்படி இல்லாட்டினா அந்த 30 மாடிக்கு பர்மிஷன் கொடுக்காம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். எப்படி தான் வந்து இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய பர்மிஷன்லாம் எப்படி இருக்குன்னா தீ விபத்துக்கு வந்து தாங்கக்கூடிய இடம் அளவுக்கு தான் வந்து பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்படிதான் எல்லா நாட்டிலையுமே தீ விபத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு தான் பர்மிஷன் கொடுப்பாங்க. சும்மா நான் ஆசைப்பட்டாலும் 50 மாடியெல்லாம் கட்டிட முடியாது. ஒவ்வொரு கட்டிடத்துக்கு இத்தனை மாடி தான் கட்ட முடியும், இந்த ஏரியா இப்படி தான், இந்த இடம் இவ்வளோ தான் தாங்கும், இந்த அளவுக்கு தான் நம்ம கட்டணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் காசு இருக்குன்னு மேலே மேலே கட்ட முடியாது. தனியாக தான் இடத்த வாங்கி போட்டு மறுபடியும் முதல்லேருந்து கட்டுற மாதிரி வருமோ தவிர சும்மா வந்து மேலே மேலே போய் கட்டிட்டா இந்த மாதிரி தீ விபத்தெல்லாம் ஏற்பட்டால் அணைக்க முடியாத அளவுக்கு வந்துடும். ரொம்ப தூரத்தில் இருந்தால் அதனுடைய உயரத்துக்கு அணைக்கிற அளவுக்கு வந்து ஃபயர் சர்வீஸு, அதுக்கான வாகனங்கள், அதற்கான வந்து கிரேனுன்னு சொல்லிட்டு எல்லாமே தேவைப்படும். இப்போ அங்கே அந்த பிரச்சனை வந்துருச்சு. பெரிய பெரிய கட்டிடங்கள் கூட எரிஞ்சிட்டே இருக்குது, எரிஞ்சு நாசமாக இருக்குது. ஆனால் அணைக்கிறதுக்கு வந்து எந்த ஆட்களுமே வந்து போதுமான அளவுக்கு இல்லை, ஆயுதங்களும் இல்லை, வாகனங்களும் இல்லை. அதுலேயும் அங்கேருந்து வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் பார்த்தா நிறைய விஷயங்கள் அதிசயமாக இருக்குது. ஒரு மரம் எரியுது, பனைமரம், அது கீழேருந்து எரியணும் இல்லை மேலேருந்து எரியணும். ஏன்னா எந்த இடத்துல பிடிக்கும்னா மேலே ஏதாவது வந்து விழுந்து அதுலேருந்து பிடிச்சி கீழே வரையும் வந்து மரம் எரிஞ்சிடணும், இல்லை கீழே இருக்கக்கூடிய ஏதாவது பொருட்கள் மூலமாக பிடிச்சி மேலே வரையும் எரியணும். ஆனால் அந்த மரம் மேலேயும் எரியல, கீழேயும் எரியல, நடுவில் மட்டுமே எரியுது அந்த மரம். இந்த மாதிரிலாம் வந்து சில விஷயங்கள் அதிசயமாக இருக்குது. எப்படி ஒரு மரம் வந்து நடுவில் மட்டும் தீ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவர்களுக்கே புரியல. ஏன்னா அங்கே பக்கத்தால் வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை. பனைமரம் இருக்கக்கூடிய ஹைட்டில் அந்த மரத்துடைய நடுப்பகுதியை வந்து போய் தொடக்கூடிய அளவுக்கு தீ பரவுவதற்கான காரணமே இல்லாமல் இருந்திருக்கு. இருந்தாலும் எப்படி இப்படிலாம் எரியுதுன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்குது. அதுலேயும் சில வீடுகள் வந்து பார்த்தா ரொம்ப மோசமானாலும் ஒரு சில வீடுகள் அதுக்கு பக்கத்து வீடாகவே இருந்தாலும் கூட நல்ல புதுசாட்டம் அப்படியே இருக்குது. உண்மையாலுமே தீ விபத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு புதுசாக இருக்குது. அதெல்லாம் சில விஷயங்கள் ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய முக்கியமான நபர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கே புரியல எப்படி ஒரு சில வீடுகள் ஒன்றுமே ஆகாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இனி வரக்கூடிய நாட்களில் அங்கே நாங்கள் கேஸ் ஸ்டடி எடுத்து ஏன் வந்து இந்த பில்டிங்கில் ஒன்றும் ஆகாமல் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை இனி வரக்கூடிய எல்லா பில்டிங்லேயும் நாங்கள் கட்டுறதுக்கான முனைப்புகள் எடுப்போம். தீ பரவக்கூடிய இடத்துல இனிமேல் இப்படி தான் நாங்கள் பில்டிங் கட்ட போகிறோம்னு சொல்லிட்டுலாம் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. சில சில விஷயங்கள் அதிசயமாக தான் இருக்குது. 10 வீடு அழிஞ்சாலும் ஒரு வீடு புதுசாக அப்படியே இருக்குது. அதே மாதிரி ரோட்டில் ஆம்புலன்ஸ் ஓட ஓட தீ பிடிச்சிருக்கு. அதுவும் ஆம்புலன்ஸுக்கு மேலேயே தீ பிடிச்சிருக்கு. சுற்றி பார்த்தா ரோட்டில் நடுவுல எல்லாம் எங்கேயுமே தீ இல்லை. எல்லா பக்கம் எரிஞ்சாலும் சரி அவங்க போகக்கூடிய இடத்துல தீயே இல்லை. ஆனால் தீயே இல்லாட்டினாலும் எப்படி வந்து திடீர்னு ஓட ஓட ஆம்புலன்ஸ்க்கு மேலே தீ பிடிச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா காற்றில் வந்து தீ பரவுது எல்லாமே ஓகே, தீ ஒரு இடத்துல பிடிச்சி அந்த பிடிச்ச இடத்துலேருந்து தான் மற்ற இடத்துக்கு பரவணும். ஆனால் சுற்றி எங்கேயுமே தீ இல்லாமல் கூட நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் எரியுதுன்னா இதெல்லாம் கற்பனைக்கே எட்டாததாக இருக்குது. அவர்களுக்கே ஒரு காரணமும் புரியல ஏன் இப்படிலாம் எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தனைக்கு ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான தீ விபத்து நடக்கல, அப்படி ஒருவேளை நடந்திருந்தா நிலைமை இன்னும் மோசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நேற்று ட்ரம்ப் சொன்னார், அணு ஆயுதமே விழுந்திருந்தா கூட பரவாயில்ல, ஏன் இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கிறது அணு ஆயுதம் கொடுக்கக்கூடிய சேதத்தை விட மோசமான நிலைமைன்னு சொல்லியிருந்தார். அங்கே வந்து எத்தனை நூற்றாண்டுகளானாலும் ஒரு புற்பூண்டுகள் கூட விளையாத ஒரு நிலைமை வந்துடும். இப்போ வந்து எரிஞ்சிருக்கிறது காட்டு தீனால அப்படிங்கிறனால கொஞ்சம் ஆண்டுகள் கழித்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடும். ஆனால் வந்து அழிச்சாங்க. அதுக்கப்புறம் ஜப்பானே வந்து இருக்கிற இடம் தெரியாமல் உட்காந்துருக்காங்க. அதுலேயும் சொல்கிறாங்க, இதுதான் பதிவிடப்பட்டதிலேயே அதிகமான நாசம் ஏற்படுத்திய காட்டுத்தீன்னு சொல்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளில் வராத அளவுக்கு காட்டுத்தீ வந்திருக்குது. அது வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே இப்படி ஒரு காட்டுத்தீ எப்போதுமே வந்து இந்த அளவுக்கு வந்து பதிவிடப்படலைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வரலாற்றிலே இல்லாதது கூட நடந்திருக்கு. இன்னும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நேற்று அவங்களுடைய வீடுகளெல்லாம் போய் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. எல்லாமே சாம்பலாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு லேடி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து 3 பெண் குழந்தைகள், 2 ஆண் குழந்தைகள், என்னுடைய 5 குழந்தைகளை மட்டும்தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ அங்கே வேறு எதுவுமே இல்லை, வீட்டில் எல்லாமே சாம்பலாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல மனசு உடஞ்சி அழுகுறாங்க. உண்மையாலுமே அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மீதும் நாம் வந்து கருணை காட்ட வேண்டும் தான். அவர்களுக்கு வந்து இறைவன் நல்லது கொடுக்கட்டும். அதே நேரத்தில் நம்ம காசாவுடைய விஷயத்தை நம்ம வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறதுக்கு காரணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து எல்லா நாட்டையுமே அடக்கி ஒடுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவர்களுக்கு இப்படி ஒன்று விஷயம், அதனால இப்படி ஒரு விஷயம் நடந்தது வந்து கம்பேர் பண்ணுற மாதிரி இன்னைக்கு உலகத்துக்கே ஒரு காரணமாக போயிச்சோ தவிர மற்றபடி அங்கேயும் குழந்தைகள் வந்து அப்பாவிகளாக இருக்காங்க. நம்ம நினச்சி பார்த்தோம்னா காசாவில் வந்து போர் வந்தபோது அமெரிக்காவில் இருந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆர்ப்பாட்டம் செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சோல்ஜர் ஒருத்தர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஆர்மியில் இருக்கக்கூடியவர் தன்னையை தீ வச்சு கொளுத்திட்டு எங்கள் அமெரிக்கா ஏன் இப்படி பண்ணுது, இஸ்ரேலுக்கு ஏன் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய ஆதங்கத்தை பேசிக்கிட்டே வந்து அவர் கொளுத்தியிருப்பார். அப்படி பார்க்கும்போது அமெரிக்காலையும் பாலஸ்தீனத்துக்காக கவலைப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தை பற்றி தெரியாமல் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணாத மக்களும் அங்கே இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால பொதுமக்களை பொறுத்தளவுக்கு அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. 30,000 பேர் வந்து வீடு, சாப்பாடு, தண்ணின்ட்டு எதுவுமே இல்லாமல் கோடீஸ்வரர்களாக இருந்தவங்க இன்னைக்கு ரோட்டில் இருந்துட்டு இருக்காங்க.